வணக்கம், சந்துரு ஹார்ட்வேர்ஸ் திருவள்ளூர்லேருந்து பேசுகிறோம். நாங்கள் இந்த ஃபீல்டில் வந்து கடந்த 40 ஆண்டு காலமாக steel cement பண்ணிகிட்ருக்கோம். ஸ்டீலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நிறைய ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக நாங்கள் பண்ண ஆரம்பித்தது ஏஆர்எஸ் ஸ்டீலுக்கு அப்புறம் தான். ஏஆர்எஸ் ஸ்டீலை பொறுத்த வரைக்கும் கடந்த 6 ஆண்டு காலமாக இந்த ars steel பண்ணிகிட்ருக்கோம். இந்த 6 ஆண்டு காலத்தில் பார்த்திங்கன்னா எம்டி வந்து எங்கள் கடைக்கு 2 தடவை விசிட் பண்ணியிருக்காரு. ஒரு டீம் போட்டு மார்க்கெட் ஃபுல்லாக சர்வே பண்ணி ஒரு ரிப்போர்ட்டும் கொடுத்தாங்க. நாங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு 10லேருந்து 20 டன் அந்த அளவில் தான் வந்துட்டு இருந்தோம். நல்ல ஒரு என்கொயரி கிரியேட் ஆச்சு. கிரியேட் ஆச்சுன்னா 100 டன், 150 டன். கடந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 250 டன் பண்ணியிருக்கோம். மற்ற பிராண்டுக்கும் ஏஆர்எஸ்க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மற்ற பிராண்ட் வந்து எல்லா கடையிலும் கிடைக்கும். இந்த கம்பி மற்ற கடைக்கு யார் சப்ளை பண்ணான்னு கண்டுபிடிக்க முடியாது. ஏஆர்எஸ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கட்லேயும் ஒரு டேக் இருக்கும். அந்த டேக்கை வந்து ஸ்கேன் பண்ணாலே அதனுடைய பேட்ச் நம்பர், லாட் நம்பரு, எந்த கடைக்கு எந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு போச்சுன்ற மெசேஜ் இருக்கும். அதை வச்சு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஏஆர்எஸ் உடைய பெரிய பலமே எம்ப்ளாயிஸ் தான். அவங்க எம்ப்ளாயிஸை ரொம்ப அழகாக செலக்ட் பண்ணி field work every day report பண்ணுறாங்க. உதாரணமாக சொல்லணுன்னா திருவள்ளூரில் ஒரு 100 ஒர்க்கு நடக்குதுன்னா அதில் இன்னைய டேட்டுக்கு 60% வந்து ars steel use பண்ணுறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் ஏஆர்எஸ் உடைய டீம் தான். கஸ்டமரை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்றதும், கஸ்டமரை வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும்னு சொல்லி நிறைய ஸ்கீம்ஸ் போட்டு அவங்களுக்கு ஸ்பாட் கிஃப்ட் கொடுக்கறது, பிக் டே நடத்துறது, இது வரைக்கும் எந்த கம்பெனியும் பண்ணாதது. ஏஆர்எஸ் உடைய ஓனர் வந்து டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணியிருக்காரு. அவரை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு சொன்னால், சந்துரு சார் திருவள்ளூர் அப்படின்னு கை கொடுக்குறாரு. நீங்கள் லாஸ்ட் மந்த் 100 டன் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறார். ஒரு டீலர் ஒரு மாதம் எவ்வளோ பண்ணுறாரு அப்படின்றத கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்கிறது ஒரு பெரிய விஷயம். டீலர் நம்மளும் அந்த மாதிரி டெவலப் ஆகணும். கஸ்டமர் வந்து கேட்டால் உடனே பேலன்ஸ் சொல்லணும், அப்போ தான் கலெக்ட் பண்ண முடியும். ரொம்ப உறுதுணையாக இருக்கிற ஏஆர்எஸ் நிறுவனத்துக்கு சந்துரு ஹார்ட்வேர்ஸ் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
கண்மூடித்தனமா கம்பி வாங்காதீங்க.